ஹலோ கைஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களான்னு நினைக்கிறேன். இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா திருவள்ளூர் பக்கம் நான் போயின்னு இருந்தேங்க வண்டியில். அப்போ பார்த்தீங்கன்னா இந்த கடையை பார்த்தேன். இது பார்த்தீங்கன்னா சரவணன் என்ற ஒருத்தர் தான் ரன் பண்ணின்னு வர்றாரு இந்த கடையை. இவர் பார்த்தீங்கன்னா இன்ஜினியர் பட்டதாரிங்க. இவர் வந்து ஒரு கம்பெனியில் ஒர்க் பண்ணியிருந்தார். அந்த கம்பெனியில் பார்த்தீங்கன்னா கன்ஃபார்ம் பண்ணுறேன், கன்ஃபார்ம் 5 வருஷத்தில் கன்ஃபார்ம் பண்ணுன்னு சொல்லியிருக்கிறாங்க. இவரும் அதை நம்பி ஒர்க் பண்ணியிருந்துருக்கிறாரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 5 வருஷம் கழித்து வெளியில் அனுப்பிச்சிட்டு இருக்கிறாங்க. பார்த்தா சம்பளமும் சரியாக தரலையாம், போனஸ் கனஸ் எதுவுமே தரலையாம். 5 வருஷத்தில் கன்ஃபார்ம் பண்ணுறேன்னு அப்படியே ஏமாற்றிட்டு இருக்கிறாங்க இவரை. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த கம்பெனி விட்டு அவர் வெளியில் அனுப்பிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு வைராகியத்தோடு ஒன்று சொன்னார், நான் எந்த வேலைக்கும் நான் போக மாட்டேன், நான் ஒரு சொந்த காலில் தான் இனிமேல் நிற்பேன், ஒரு சொந்தமாக நான் ஒரு தொழில் தொடங்கி அதில் தான் நான் முன்னேற பார்ப்பேன்னு ஒரு வைராகியத்தோடு இருந்தார் இவர். அதுக்கப்புறம் தான் இந்த சின்ன மொபைல் கடை வச்சார். இதில் பார்த்தீங்கன்னா டெம்பர் கிளாஸ் ஓட்டுவார், அதுக்கப்புறம் டிஸ்பிளேவும் இவரே மாற்றுறாரு, எல்லாமே பண்ணுறாருங்க. மொபைல் சர்வீஸ் எல்லாமே இவரே ரெடி பண்ணுறாரு இந்த சின்ன கடையில். அந்த கம்பெனியில் பார்த்தீங்கன்னா அவருக்கு 12,000 சம்பளம் கொடுத்துருந்தாங்களாம் அந்த கம்பெனியில். இந்த கடையில் பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு 2000லேருந்து 3000 வரையும் சம்பாதிக்கிறாருங்க இவர். அதோட இவருக்கு பெஸ்ட்டாக இருக்குது இந்த வேலை. இந்த கடை வருமானத்துலேயே அவர் ஒரு வீடும் கட்டுனுக்கிறாருங்க, பெரிய வீடாக கட்டுறாரு. இப்போ அந்த கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க்கும் போயின்னுக்குது, அதையும் பார்க்குறாரு. இந்த பிஸ்னஸும் அவர் பார்த்துக்கிறாரு. திருவள்ளூரில் CCC school இருக்குதுங்க. அந்த ஸ்கூல் ஆப்போசிட் ரோட்லேயே தாங்க ஒரு கடை வச்சுருக்கிறாரு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரே ஒரு லைக் பண்ணுங்கள் friends. Thank you so much. Bye bye.